Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs Australia மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் ஃபுல்லுமே மழைங்க. 5 நாளுமே மழை வந்து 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 ஆட்டத்தையே மாற்றிடுச்சு. ஸோ எங்கே இந்திய அணிக்கு வந்து ஃபாலோயிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்திய அணி அந்த ஃபாலோயிங் இங்கே வந்து தவிர்த்திருந்திருந்தால் கண்டிப்பாக இந்தியா மீண்டும் பேட்டிங்க்கு வந்திருக்கணும். ஸோ அதனால் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆகிருக்கும். ஸோ அதனால் இந்தியா வந்து தோல்வி அடையும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில், ஸோ நான் சும்மா விடுவேனா, கண்டிப்பாக நானும் வந்து ஆட்டத்தை காட்டுவேன்னு சொல்லிட்டு மழை சும்மா நின்று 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 வச்சு செஞ்சுருக்குங்க இந்தியாவையும் ஆஸ்திரேலியாவையும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாலோயிங் எல்லாம் தாண்டி இந்திய அணி அதிக ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் 185 ரன் லீடில் வந்து ஆஸ்திரேலிய அணி இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்குறதுக்கு வரணும். பட் இன்னுமே மழை விடாமல் இருக்கிறதுனால ஐந்தாவது நாள் ஆட்டமும் கொஞ்சம் பாதி நேரம் முடிஞ்சு விட்டது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, ஆல்மோஸ்ட் வந்து இந்த மூன்றாவது போட்டி ரத்து செய்ய போவதாக தகவலும் வெளியாக போகுது. ஏன்னா ஸோ இனிமே வந்து ஆடுறதுக்கு கஷ்டம், கண்டிப்பாக வந்து வின் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ போட்டியில் இன்னும் மழை வந்துட்டே இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த போட்டி கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லுமே வந்து இந்த போட்டி டிரா அப்படின்றத தான் அறிவிக்க போகிறாங்க. இந்த மழையின் காரணமாக ஆஸ்திரேலிய அணிக்கு பல கோடி ரூபாய் வந்து நஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் மழை வந்திருந்தா கூட பிரச்சனை இல்லை. பட் 5 நாளுமே கண்டினியூஸாக காபா மைதானத்தில் மழைங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அவர்கள் கடைசியாக அடித்து வின் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்திய அணிக்கு மீண்டும் வருமா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் வந்து அதுக்கு இன்னைக்கு அஞ்சாவது நாளில் ஆஸ்திரேலியா பேட்டிங் இறங்கி ஒரு 100 ரன் பக்கம் வந்து அடித்து ஒரு 300 ரன் டார்கெட் கொடுத்துருந்தாங்க. பட்சத்தில் கண்டிப்பாக இந்திய அணிக்கு சேசிங் பண்ணும்போது ஒரு எஃபெக்டிவான ரன் இருந்திருக்கும். இந்திய அணி சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியோட அக்ரெசிவாக வேகமாக ஆடி இருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு நிலைமையை பார்க்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில பார்த்தீங்கன்னா மழை வந்து இப்போ கண்டினியூஸாக அடிச்சிட்டு இருக்கு. அதனால வந்து இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. ஸோ இனிமே வந்து ஆடுறதுக்கான சான்சஸ் குறைவு தான். ஏன்னா வெட்லைட் லைட்டு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூன்றாவது போட்டி கண்டிப்பாக கைவிட போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ மழை வந்து இந்திய பேட்ஸ்மேன்கள் உள்ள வரும்போது விட்டு விட்டு பெய்யுங்க. கேஎல் ராகுல் வந்து ஒரு பால் பவுண்டரி அடிச்சார் அப்படின்னா உடனே மழை வந்துடும். ஸோ அப்புறம் அவர் வந்து உள்ளே போயிடுவார். திருப்பின்னு வந்து மழை வந்து நின்றுரும். ஸோ திருப்பின்னு வந்து கேஎல் ராகுல் ஒரு 5 பால் ஆடுவார். திருப்பின்னு வந்து மழை வந்துடும், திருப்பின்னு உள்ளே போயிடுவார். ஸோ இப்படி தான் வந்து நேற்று ஃபுல்லும் வந்து இந்திய பேட்ஸ்மேன் எல்லாருமே ஆடிட்டு இருந்தாங்க. இது ரொம்பவே வந்து ஒரு ஒஸ்டான விஷயம். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு 5 பால் ஆடி செட்டில் ஆறாங்க அப்படின்னும் போது செட்டில் நல்லா ப்ளே பண்ணிட்டே இருக்காங்க அப்படின் போது சடனாக மழை வருது, திருப்பின்னு உள்ளே போக போகிறாங்க, திருப்பின்னு சடனாக வருது மழை வருது, திருப்பின்னு உள்ளே போக போகிறாங்க. இப்படி மாற்றி மாற்றி வந்து வந்து போயிட்டே இருந்தால் ஒரு பேட்ஸ்மேன் வந்து எப்படி செட்டில் ஆவாங்க அப்படின்ற மாதிரியும் கேள்வி இருக்கு. அதனால தான் நேற்று கேஎல் ராகுலின் சதம் வந்து வீணாக போயிடுச்சு. அவர் சதம் அடிச்சிருக்க வேண்டிய ஆளு கடைசியில் பார்த்தீங்கன்னா 84 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. ஸோ இது ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். இந்திய அணியின் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் மழையின் காரணமாக வெற்றி பாதையை தீர்மானிக்கும் இந்த போட்டி வந்து சமநிலையில் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த போட்டியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? கேப்டன் ரோஹித் சர்மா இன்னும் எந்த மாதிரியான டிசிஷன்கள் எடுத்துட்டு அடுத்த போட்டிக்கு வரணும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.